அருட்பெரும் ஜோதி நடுநிசி உச்சி குருநாளோடு சேர்ந்து வரக்கூடிய சக்தி மிக்க சோடசக்கலை 16 லட்சுமிகளும் ஒன்றாக சேர்ந்து உங்கள் வாழ்வில் அந்த நிமிடங்களில் எதை மனமாற உண்மையாக நினைக்கிறீர்களோ அந்த நினைப்பை உங்களுக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு நேரம் சோடசக்கலை முகூர்த்த நேரம். உங்கள் வேண்டுதலை வேண்டியபடியே கேட்டது கேட்டபடியே தரக்கூடிய மஹாளய அமாவாசை சோடசக்கலை நேரத்தில் என்ன நேரம் வருகிறது, என்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும், எவ்வாறு வழிபட வேண்டும் என்றதை பதிவு செய்கிறேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அனைவருக்கும் துணையாக இருக்கட்டும். எனது முன்னோர்கள் அனைவரின் ஆசிகளுடனும் என் குலதெய்வத்தின் குருவின் ஆசிகளுடனும் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். பதிவை பார்க்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த சோடசக்கலை நாளில் அவர்களின் வழிபாட்டை செய்து வளமும் நலமும் பெற வேண்டுமென மனமாற பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, பிரம்ம முகூர்த்த நேரம் எப்படி ஒரு பவர்ஃபுல்லோ அதை விட 100 மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு முகூர்த்த நேரம் தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். நீங்கள் செய்ய வேண்டியது அந்த 2 மணி நேரம் ஏதோ ஒரு வேண்டுதலை உங்களோட முழு எண்ணத்தையும் கொடுங்கள். சூரியன் உலகெங்கும் அடிக்குது, ஆனால் ரோட்டில் இருக்கக்கூடிய பஞ்சு சூரியன் மேலே அடிச்சுன்னா பத்துமா? பத்தாது. ஆனால் அங்கே ஒரு லென்ஸு வச்சா ஒரே நொடியில பஞ்சு பத்திக்கும். அது போலதான் உங்களோட எண்ணங்கள் நிறைய இருந்தாலும் ஒரு எண்ணங்களை எடுத்து குவித்து ஒரு இடத்துல வச்சீங்கன்னா அது நடக்கும். அந்த மாதிரி உங்களோட அனைத்து எண்ணங்களையும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல குவிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் சோடசக்கலை நேரம். அவ்வாறு குவித்து நீங்கள் மனதார அது நடந்துவிட்டது என்று நினைத்து கொண்டு நன்றிகளை தெரிவித்து ஒரு வழிபாடை செய்தால் அது உங்களுக்கு நடக்கும். அதுதான் சோடசக்கலை முகூர்த்த நேரத்தோட சக்தி மிக்க நேரம். இந்த நேரங்கள்ல தான் சித்தர்கள் பல்வேறு விதமான தாந்திரிக சூட்சமங்களை எல்லாம் செய்வாங்க, பூஜைகளை செய்வாங்க. மிக முக்கியமாக நான் என் குருநாதராக வைத்து வழிபடக்கூடிய கொங்கண சித்தர் இந்த சோடசக்கலை நேரத்தை வெளிப்படுத்தி பல சூட்சமங்களை வெளிப்படுத்துறாரு. அவர் சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு அப்பத்தான் அக்னி சுரூபமாக வழிபாடுகளை செய்வார். அந்த வழிமுறையில தான் நான் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை பல ஆண்டுகளா தொடர்ந்து பதிவு செய்யறேன். ஸோ நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று, நான் சொல்லக்கூடிய 2 மணி நேரம். அதாவது அமாவாசை எப்ப அப்படின்னா அக்டோபர் 2 குரோதி புரட்டாசி 16 அன்று, அதாவது திங்கட்கிழமை இரவு 10:35க்கே, செவ்வாய்க்கிழமை இரவு 10:35க்கே வந்து அமாவாசை தொடங்கிறது. அடுத்த நாள் அதாவது வியாழக்கிழமை அதிகாலைன்னு சொல்லக்கூடிய மிட் நைட்ல 12:30 மணிக்கு முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னா புதன்கிழமை இரவு 11:30 இருந்து வியாழக்கிழமை அதிகாலை 1:30 வரைக்கும் வருகிறது. ஸோ இந்த 2 மணி நேரம் தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். இந்த உச்சி இரவுல வர்றது, நடு நிசியில வரக்கூடிய சோடசக்கலைக்கு வந்து அபரீதமான சக்தி இருக்கு. ஏன்னா அந்த நேரம் வந்து இருளும் இல்லாமல் வெளிச்சமும் இல்லாமல் உச்சியான சூட்சமமான பல சக்திகளும் தேவதைகளும் யட்சினிகளும் வேலை செய்வாங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய பிரபஞ்ச வேண்டுதல்கள் பிரபஞ்சத்தின் மூலமாக அந்த தேவதைகளை கொண்டு போய் சேர்த்தும். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா அந்த 2 மணி நேரத்துக்கு ஒரு தட்டு நிறைய பச்சை பயிரை பரப்பி சென்டர்ல ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி உங்களோட ஒரே ஒரு வேண்டுதல், இது நடந்தா எனக்கு இந்த நாளே வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு உங்களுக்கு எது தோணுதோ, உதாரணமாக 2 லட்ச ரூபாய் பணம் வேணும், 2 லட்ச ரூபாய் பணம் வேண்டும். அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, 500 நம்பர்ஸ் கஸ்டமர் வரணும்னு நினைக்கிறீங்க, அதை 500 பேர் வரணும் தீபாவளிக்குள்ள அப்படின்னு எழுதி ஒரு பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவி அதைய வச்சுட்டு அந்த ஜோதியை பார்த்து, ஜோதி தான் இந்த உலகத்தில் அத்தனையுமே, அகமும் புறமும் அண்டமும் பிண்டமும் எல்லா இடமும் ஜோதி தான். அந்த ஜோதியை பார்த்து மனமாற என்னோட வேண்டுதலை இந்த ஜோதியின் மூலமாக பிரபஞ்ச பதிவேட்டில் பதிவு செய்கிறேன். என்னோட தேவைகளை ஆகாச சுரூபமாக இருக்கக்கூடிய அகஷிக் ரெக்கார்டின் மூலமாக என் கர்ம விதிகளின்படி என் வேண்டுதலை வேண்டியபடியே தாருங்கள் என்று வேண்டணும். அப்ப நீங்க சொல்ல வேண்டிய அகத்திய பெருமான் வழங்கிய சக்தி மிக்க வசிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி. ஓம் பிரபஞ்ச பேராற்றலின் மந்திரம். ரிங் உங்களோட பிரணவத்தையும் பிரபஞ்சத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய மந்திரம். வசி வசி அப்படிங்கிறது எதை வேண்டுறீங்களோ அதை வசீகரிக்கணும், எங்கிட்ட வரணும் அப்படிங்கிற ஆகர்ஷண மந்திரம். ஸோ இந்த மந்திரத்தை சுமாராக ஒரு 108 முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்து அந்த தீபத்தில் எரிச்சிருங்க. இரவு அதுக்கப்புறம் போய் படுத்துருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தீபம் அணைஞ்சது உடனே கீழே இருக்கக்கூடிய பச்சை பயிர்களெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில மனமாற வந்து இந்த வழிபாட்டை செய்ய வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் நான் வழிபட்டதை மிக விரைவில் தரக்கூடிய பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றிகள்னு சொல்லி அந்த பச்சை பயிரை 3 முறை வடக்கு திசையில தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க. சத்தியமா சொல்றேன், இது உங்களுக்கு நடக்கும். தீபாவளிக்குள்ள ஒரு வேண்டுதலை வையுங்க, தீபாவளிக்குள்ள கிடைக்கணும்னு நினைங்க, சத்தியமா கிடைக்கும். என்ன வேண்ட போறீங்க தீபாவளிக்குள்ள? நான் 520ன்னு ஒரு நம்பரை சொல்றேன், அது என்னன்னா அதுக்கப்புறம் பதிவு செய்யறேன். என்னோட வேண்டுதல், உங்களோட வேண்டுதல் என்ன? கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வரும் அக்டோபர் 2 மகாலயபட்ச அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு திலாஹோமத்தையும் மோட்ச தீப வழிபாட்டையும் நம்ம குபேர பீடத்தில் வச்சிருக்கோம். அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். வர முடியாதவங்க உங்களோட பேர்ல சங்கல்பம் பண்ணி சிறப்பு பிரசாதத்தை பெறுங்கள். செல்வ செழிப்புக்கான ஒரு சூட்சமமான சக்தி மிக்க இந்த ஆண்டின் பூஜை இது. அதற்கடுத்தது அக்டோபர் 5ஆம் தேதி நான் சென்னை வர இருக்கின்ற சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் தனிப்பட்ட முறையில் சந்திக்க உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஜாதக ஜோதிட ஆருட முறையில தீர்வுகள் 100% எளிய முறையில தரப்படும். என்னை சந்திக்க தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வியாபார கடன் சரியாக, தொழிலில் இருக்கக்கூடிய சத்துருக்கள் காணாமல் போக, தொழில் சார்ந்த தடைகள் சரியாக, தொழில் கடன் சரியாக வேண்டும் என்று நினைத்தால் பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற ஒரு சக்தி மிக்க ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப்பை சென்னையில் வரம் அக்டோபர் 6 ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இதில் கலந்து கொள்வதன் மூலமாக உங்களோட தொழில் அபரீதமான முன்னேற்றத்தை 100 நாட்களுக்குள்ள அடையும். தொழிலில் பெரிய முன்னேற்றம் வரணும், உழைப்புக்கேற்ற பெரும் செல்வம் வரணும்னு நினைக்கக்கூடிய அனைவருமே இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். தீபாவளியை முன்னிட்டு நம்ம ஸ்ரீ ஸ்ரீ லட்சுமி குபேர தீபாவளி பூஜை கிட்ட தர இருக்கின்றோம். அனைவரும் முன்பதிவு செய்துட்டு இருக்காங்க. நீங்களும் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த தீபாவளி பூஜை கிட்டில் சொல்றக்கூடிய வழிமுறையை வைத்து நீங்கள் 4 வெள்ளிக்கிழமை வழிபாடுகளை செய்தாவே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். குபேரலட்சுமி தீபாவளி கிட்டை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்களை அனுப்பி விடுவார்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நடக்கும். உங்களுக்கு இந்த நொடி முதல் நடக்கட்டும். அக்டோபர் மாதம் கோடான கோடி செல்வங்கள் வந்து குவியட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.